ranipet மாவட்டம் வாலாஜாபேட்டை அறிஞர் அண்ணா மகளிர் கலைக்கல்லூரியில் ஊரக வளர்ச்சி மற்றும் மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலமாக மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடனுதவி வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் முனைவர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு அறுநூற்று ஐம்பத்தி ஆறு மகளிர் சுய உதவிக் குழுவில் உள்ள எட்டாயிரத்தி முன்னூற்று நாற்பத்தி ஏழு பயனாளிகளுக்கு மொத்தம் ஊரக பகுதியில் ஐம்பத்தி நான்கு கோடியும் நகர்ப்புறங்களில் பதினான்கு கோடி ரூபாய் என மொத்தம் அறுபத்தி எட்டு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கடனுதவி வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் ஜே எல் ஈஸ்வரப்பன், மாவட்ட ஒன்றிய குழு தலைவர் ஜெயந்தி திருமூர்த்தி, அரக்கோணம் ஒன்றிய குழு தலைவர் நிர்மலா சவுந்தர் மற்றும் நகர ஒன்றிய தலைவர்கள், மாவட்ட வருவாய் அலுவலர் சுரேஷ், அரசு அதிகாரிகள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், பொதுமக்கள், மகளிர் சுய உதவியை சேர்ந்த பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.